காலையில இருந்து ஊட்டியில உள்ள ஹோட்டல் ஒண்ணு விடாம சுத்திட்டு இருக்கியா? என்ன விஷயம்?
என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா? உனக்கு வேண்டியது மேட்ரு வாங்கிட்டு போடா. போடா, இடத்துக்கு காலி பண்றேன்.
ஜான்சன்,
என்னப்பா?
ஏப்பா ஜான்சன்?
என்ன என்ன விஷயம்?
ஃபாரின் பார்ட்டி ஃபாரின் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியை கொண்டு வந்து உள்ள விட்டு போனேன். அவன் எப்ப பாரு ரூம் கதவை அடைச்சுக்கிட்டு காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்கான். அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. உன்னையும் 10-15 நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம். ஒழுங்கு மரியாதையா ரூமை காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. எனக்கு வாடகை வரலனாலும் பரவாயில்ல. நீ ஆளை விடு சாமி.
எங்க இருக்காங்க?
இந்த ரூம்ல தான் இருக்காங்க. கூப்பிட்டு சீக்கிரம் கிளம்பியா.
You can't leave me, you bastard.
You're telling me stories and killing my time.
You can't leave me alone and go like that now.
I'm not mad. No, no, no. I'm going to listen to that anymore. No, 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 no.
No, you wait. Come on, you. Wait.
No, you go.
No, you can't.
Go. Go.
No.
No. I'm going.
Where are you going? Where are you going?
I'm going.
என்ன இந்த கத்து கத்திட்டு போறேன்? அம்மனி வேற அழுகுது. Ticket madam, madam, no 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 crying. In India you crying, I am feeling. You don't worry, I solve your problem. You know, in my area a big Dada is there. You know Dada? Dada means godfather. You come with me, I solve your problem. Very good, very good, nice. வா மகளே. Hi friends, hello, look, hi Lara, he is godfather of Amara area.
ஐயா வந்தாச்சு. hi. Hi. ஐயா ஐயா, வீக்னஸ் வெளியே கட்டாதீங்க, உட்காருங்க.
Okay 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 okay. He is அல்லகை.
யாரை பத்தி எல்லாம் கைங்கிற?
டேய், என்னடா சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
என்னடா சொன்ன? இத வர்றா, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கக்கூடாது. என்னால ஃபாரின் பண்ண கொண்டு வர முடியாதா?
நான்
பரவாயில்ல. டேய், யாரா ஜெர்மனை ஈஸ்ட் வெஸ்ட் பிரிச்சு ஜெர்மன் சூத்தை இடிச்சான்னு பாத்தியா? அன்னைக்கு பிறந்த விடாவா தெரியுமா? இத வர்றா, எதா இருந்தாலும் நாக்கு உள்ள வச்சு பேசு, வெளியே நீட்டி பேசினா வெட்டி போட வெட்டி. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கய்யா. ஜெர்மனுக்கு போன நான் இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செய்யறது, நம்ம பெருசு அப்படி இருக்கு.
டேய் பெருசு, ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
என்ன
என்ன தம்மு மட்டும்தான் அடிக்க, பார்த்து டீல் பண்ணுங்க.
என்னடா பெரிய ஆர்த்தடாக்ஸ், ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா. சான்சனு சான்சனு, நீ ரூம காலி பண்றியா?
இவன்
அந்த நாய் இந்த ஏய் செல்லப்பா, வெளியே போயிடா.
ஐயா நானும் போகவா?
போகலன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன அடிப்பீங்களா?
கண்டிப்பா.
அப்ப கிளம்பிட்டியா?
சோடா எடுத்துக்கடா.
ஏய், ஏதோ ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போங்கடா. நான் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுவேன், எல்லாம் போய் வெளியில சொல்லன்னு பாக்குறானுங்க.
எப்படியோ ஜட்டியில
நானாட்சி செய்து வரும் நான் மாட கூடலில மீனாட்சி என்ற பெயர் உனக்கு.
பெருசுக்கு பாட்டை பத்தீங்களா?
எப்படிப்பட்ட ஆள் இது?
ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம்.
ஆமா, பார்ட்டி வந்தோன்னா பழையன்னு கட் பண்ணிருமே. ஆமா, பெருசு உன்னை என்ன ஒரே ரேஞ்சில் வச்சிருக்கு.
ஆமா, விடுங்க பங்காளி, இதை போய் ஒரு பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீ ஓவர் லோடு பண்ற?
What's your name company?
Laura.
Laura? Laura?
Drink?
Yeah.
You want? Good. Good Amni, good Amni. Take this. Cheers.
Cheers.
Music, music you want?
Yeah, yeah.
<laughs> Both dance?
Okay.
Come, come. Scream, public will watch. You like this curling? Huh? என்ன மாதிரி ரொம்ப போச்சு? அம்னி அம்னி ஃபாரின் அம்னி லோரா கண்ணு அம்மா அம்மாடி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஃபாரின் கண்ணுக்குட்டி வாடா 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 வாடா. ஒன்னா எனக்கு பாரு, அது பித்த உடம்பு அதனால தூக்கி இருக்கு. ஒண்ணு பாரு, ஸ்டெடி தலை தூக்குமா, தலை தூக்கு, தலை தூக்கு பாரு. ஏமா ஒண்ணு வாடா, ஒண்ணு இல்லைங்க பாரு. அது பிராண்டி ஸ்ட்ராங்கு, அது வேணா விட்டுரு. பீர் சாப்பிடு, பீர் சாப்பிட்டு ஒன்னும் ஆகாத. நீ விளையாடுற குறும்பு பாரு. நான் ஆந்திரா குறும்பு பார்த்திருக்கேன், கேரளா குறும்பு பார்த்திருக்கேன், வெள்ளக்காரியோட குறும்பு நான் இப்பதான் பாக்குறேன். விளையாடல போல இருக்குது, நிஜமா ஏதோ வம்பா இருக்குமா? இது மூக்குல வச்சு பார்க்கலாம். மூச்செல்லாம் அடக்கி வச்சுட்டு நீ விளையாடுறியா? சொல்லுமா லாரா கண்ணு. தாயே தெய்வமே, என்ன பண்ணலாம்? வா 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 ராசாத்தி ராசாத்தி வா வா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பரவா. பாத்ரூம் போய் கொஞ்சம் சளீர்னு குளுந்தண்ணி எடுத்து மூஞ்சில அடிச்சு வாய்க்குள்ள விரல் விட்டு வாந்தி எடுத்தா எல்லாம் சரியா போயிடு. எல்லாம் சரி போயிடுங்க. பாரு பாரு, நீ வெள்ளக்காட்சி ஆச்சா ஃபுல்லா போடுவேன் நினைச்சு பிராண்டி வாங்கி ஊத்தி விட்ட பித்தோட மாச்சு தூக்கிடுச்சு போல இருக்கு. ஏக் துஜே கேலி செய்வா பத்தி இல்ல, அதே மாதிரி அந்த காலை தூக்கி என் கால் மேல வச்சுக்கோ. இந்த காலை இங்க வச்சுட்டு பாத்ரூம் போறான்டா கொஞ்சம் மணி. காஸ்ட்லி ரூமு, அட்டாச் பாத்ரூமு. வா வாடிமா, நான் உனக்கு சோப் போட, நீ எனக்கு சோப் போட. பல கற்பனையில் இருந்தான் இந்த ராமகிருஷ்ணன். இப்படி ஆயி போச்சே. டே அவ சாகலடா, வெறும் மயக்கம்டா. அப்ப நெஞ்சில் காது வச்சு கட்ட சத்தமே வரல. டேய் அது எப்படிடா வரு, அது கேட்காது. உனக்கு வயசாகி போச்சுடா. அதனால இங்க பாரு, தண்ணி அடிச்சு மூஞ்சில் அடிச்சுன்னா சரியா போயிரு. ஆடுறா ஆடுறா அடி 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 விடாத அடி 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 வாயில வாந்தி எடுக்க வை. நாய உனக்கு இல்லடா, அவளுக்கு வாந்தி எடுக்க வேடா.
ஐயோ ஐயோ, போயிட்டா போல இருக்குதா? லோலா லோலா, ஐயோ செத்து போயிட்டாளா? என்னடா இது ராமகிருஷ்ணா? ஐயோ, யாரு மத்த பிள்ளையோ ஊட்டியில வந்து மண்டையை போட்டாளே. தகவல் சொல்லி அனுப்புனானா உங்க அப்பா நாட்டா இல்ல எங்க இருக்கிறான்னு கூட தெரியாது. கண்டுக்குட்டி கண்டுக்குட்டி கண்டுக்குட்டி, ஒரு சாரி சரத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புதைப்பாங்களா சாமி? அவன் சாரி கிடக்குட்டா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாதிக்கார கூட்ட கிட்ட சேர்ப்பாங்களாடா? ஆனா பரதேசி, நீ தாண்ட உன் சாதி சங்கத்துக்கு தலைவன். என்ன படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் விட்டியாடா, ஊர்வலம். கலையறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கி கொடுத்தாலே சான்சனே சான்சனே சான்சனே.
சீட்டை களைச்சு போட உன்னோட பெரிய தொல்லை.
இறங்க பங்காளியே, அவசரப்படுறீங்க.
டே சீட்டை களைச்சு போட வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க.
டே களைச்சு போறேன், பாத்ரூம் போயிட்டு வரேன்.
1 1 2.
பெருசு ஓகேவா? என்ன சீக்கிரம் கூப்பிட்டீங்க பெருசு? என்ன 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 தகராறு பண்ணல? அடிச்சு போட்டாளா? நீங்க தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க, அவ ஒண்ணு கேட்க நீங்க ஒண்ணு சொல்லிருப்பீங்க, ஓங்கி அரைஞ்சிருப்பா. படுத்துட்டு இருக்க இதுக்கே அழுகிறீங்க? பணங்க ஜாஸ்தி ஆயிட்டாளா? லோரா லோரா லோரா. ஐயோ என்னையா பேச்சு போச்சுக்கானா? என்ன பண்ண?
செத்து போயிட்டா சான்சனே.
கொலையே பண்ணிட்டியா? ஐயோ மர்டர் மர்டர்.
நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல.
யோ கூட்டு வந்தவன் நான் பேசாம இருக்கேன், கொலையே பண்ணி போட்டு ஓவர் ஆக்ட் பண்றியா?
இல்ல, எல்லாம் ஒரிஜினல் ஹார்ட்ல இருந்து வெளியே வருது.
யோ உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமியா, நீ முரட்டாளியா? யோ உங்க அப்பனுக்கு யாரையா பதில் சொல்றது?
நானாச்சி மீனாட்சி பாட்டு நீ கேட்ட இல்ல.
அதுக்கு முன்னாடியே எங்களை துரத்தி விட்டியா? அதுக்கு பின்னாடி வா. ஐயோ அங்கங்க போறேன். யோ ஸ்டாப் பண்ணி மேட்ரு சொல்லியா?
நானாச்சி மீனாட்சி பாட்டுல வலிக்கு உட்கார வச்சு
ஐயோ அந்த பாட்டை உடியா, மேல வா.
அதுக்கப்புறம் you want drinks கேட்டேன். யா அப்படின்னா அப்புறம் ரெண்டு பேரும் ஊத்தி கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் you want music கேட்டேன்.
சரி.
யா அப்படின்னா அதுக்கப்புறம் மியூசிக் போட்டோம்.
ஐயோ பாட்டு நிறுத்தியா? அதை கேட்ட எவன வந்து ஏறிட்டு போறேன்.
அதுக்கப்புறம் we both dance அப்படின்னா யா அப்படின்னு சொன்னா
ஐயோ சரி.
இப்படி வேட்டி மடிச்சு கட்டிட்டு அவங்க நின்றுட்டு இருந்தா நல்லா இடுப்பை கட்டி பிடிச்சிட்டு
அட யோ யோ நிறுத்தியா? ஏ வேட்டி மடிச்சு கட்ட டான்ஸ் ஒன்று நிறுத்தி பண்ணி உன்னை இப்ப தெரியாது எனக்கு. யோ பரிசு, நீ பெரிய மனுஷன் தானே? நீ பெரிய மனுஷன் தானே?
ஆமா.
ஏ ஒரு குடும்பஸ்தன், அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு குடும்பம் வச்சிருக்க. இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டு வரது தப்பு தானே? நீ அதுக்கு மேல போய் கொலையா பண்ணிருக்க. வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயோ, வெளியே தெரிஞ்சா மான மரியாதையே போயிரு சான்சரு.
அதுக்காக உங்களோட சேர்ந்து என்னை கம்மி என்ன சொல்றேன் நீ?
அதுக்காகத்தான் சான்சரு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா.
என்னத்தை போய் ஐடியா கொடுக்கறது? இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டோம்னா 3 நாள் ஆயிரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக் நாட்டு கீழே வரைக்கும் போய் போலீஸ் வந்து பிடிச்சி போயிருப்பா. என்னையும் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு. மிஸ்டர் ராம, ஒரு சேட் அடியா.
என்ன ராமனு பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுற?
ஆட ஒடியா அரெஸ்ட் பண்ணிட்டானா வேற நம்பர் தான். பத்தவை பத்தவை திங்க் பண்ண வேண்டாமா?
ஏதாச்சும் வருதா?
யோசிக்கும் போது ஏன் டிஸ்டர்ப் பண்ண? அப்படி போய் உட்காரு உட்காரு. ராம, இந்த மர்டர் கேஸ்ல வந்து பாடி தான் முக்கியமான எவிடன்ஸ். பாடியை மறைச்சிட்டோம்னா நம்மள ஒரு பையில ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த கருமத்தை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றேன், நீ அப்படியே உட்காந்துரு. யோ கையடியா, ஆட கையடியா. இதெல்லாம் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டேஷன் உட்காரும் போது உட்கார பொசிஷன், புரியுதா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் செல்லப்பங்கிட்ட சொல்லிடாருப்பா, வீட்டுல மூட்டை கொடுத்துருவா.
ஏன்? ஓகே, அவனை கட் பண்றேன்.
சீட்டு போட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். எங்க வேணாம் அந்த ஆளு?
டேய், பாட்டில் தீர்ந்து போச்சா? பெருசு நீ புது பாட்டில் வாங்கிட்டு வர சொன்னாரா?
எது பாட்டில் தீந்து? இப்பதான் உள்ள ஒரு புல் பாட்டில் வச்சுட்டு வந்து அதுக்குள்ள தீந்து போச்சா?
ஆமா.
நான்லாம் போக மாட்டேன் பங்காளி. வேணாம் இந்த பாட்டில் ஒண்ணு கூட.
ஏடா ஓ எச் பாட்டில் குடிக்கணுமா அவரு? எச் பாட்டில் குடிக்க அவனை பிச்சைக்காரனா? சரி நான் போய் சொல்றேன். பெருசே எச் பாட்டில் குடிக்க சொல்லி
இந்தப்பா எதா இருந்தாலும் நம்மளுக்குள்ள தான் இருக்கணும். போட்டு ரோல எல்லாம் வேணாம். இப்ப என்ன செய்யணும்?
போய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா. வரும்போது கொடுக்குற சாக்கில் அவன் கையை பிடிக்கலாம்ல?
அப்படி அன்பா சொல்ல வேண்டியதானே? அன்புக்கு மாப்பிள்ளை என்னைக்குமே அடிமை பங்காளி.
சரி போடா போடா போ போடா.
அன்பா பேச அதட்டி பேசுறாங்களா?
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏன்டா உளர்ற? ஐயோ, சுருவோடு இருக்கிற இவனை பேக்கப் பண்றதுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. டெட் பாடியை நான் எப்படி பேக்கப் பண்ண போறேன்? பெரிய வேலையா இருக்குமே, ஒண்டியில செய்ய முடியாது. நம்ம ஆல்ரெடி கொண்டு வந்தா தான் வேலையாகும்.
சபா, be Indian by Indian.
Rama, party கூட்டு வந்துட்டேன். ரொம்ப சின்சியரான நேர்மையான பார்ட்டி.
வர சொல்லு.
பாப்பா வந்து ராமுக்கு ஒரு சலாம் போடு.
ஹாய் மாம், வணக்கம் சார். வணக்கம். ஏன் பெருசு குறுகிட்டு கிடக்குது?
ஆனா ஊட்டி கிளைமேட் அவர் பாடி கொத்து, அது ஒரு முக்கியமான பிரச்சனையா? நீ இந்த பாடி கொண்டு போய் போட்டு வந்துரு.
என்ன பாடி லாண்ட்ரி போட்டுறதா?
லாண்ட்ரி இல்லையா? ஆட இந்த பாடி கொண்டு போய் போட்டு வந்துருப்பா.
எங்க இது என்ன இது பாடியா? இது செத்து போச்சு. ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணிட்டீங்க.
ஐயோ நான் பண்ணல, பெருசுதாப்பா பண்ணுச்சே.
நான் கொலை பண்ணா தானா செத்து போச்சுடா.
இந்த கதையை எத்தனை சொல்லிட்டு பண்ணிய ராமா, நீ கம்மனரே. இது பாருப்பா, நடந்தது நடந்து போச்சு. நான் என்ன உன்னை சும்மா கொண்டு போய் போட்டு வர சொல்றோமா? கொண்டு போய் போட்டு வந்துட்டு என்ன வேணுமோ அதை கேளப்பா. 5 லட்சமா 10 லட்சமா பெருசு இல்லைங்களா?
நான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், அதுக்காக 10 லட்சம் கொடுப்பாங்களா உங்களுக்கு?
நீ கொலை பண்ணா நீ தான் கொடுக்கணும். அப்ப போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதான். மிஸ்டர் ராம, நீ பண்ணிக்கிறது ஆர்டினரி மர்டர்ல ஸ்பெஷல் மர்டர், ஃபாரின் பார்ட்டி. இப்போ உள்ளூர் மர்டர் வையே, நீ டெல்லி வரைக்கும் போய் எஸ்கேப் ஆகி வந்துருவேன். ஆனா இது ஐக்கிய நாடு வரைக்கும் பேசுவானுங்க. புடிச்சு போட்டானு வையே, சான் பிரான்சிஸ்கோ ஜெயில் தான்.
அண்ணா அங்க போய் டூரிஸ்ட் பண்ணி விடலாண்ணா.
ஐயோ ஃபாரின்ல நான் சொன்னது அங்க இருக்கிற ஜெயிலப்பா. நீ என்ன அமௌண்ட் பேசும்போது டிஸ்டர்ப் பண்றீங்க? பெருசு பணம் தர போறியா நீ?
10 லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுக்க முடியாது போடா.
சரி 5 லட்சம் ரூபா விடு.
நான் 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும், நான் தான் கொலையே பண்ணலையே.
ஐயோ இது சரியா வராது போல் இருக்க. நீ போய் போலீஸ் கூட்டு வா.
ஜான்சனு வெளியே தெரிஞ்சா மான மரியாதை எல்லாம் போயிருப்பா.
போயிட்டு எனக்கு என்ன, நாளை காலையில சிவபார்வதி காற்று மேல இவர் கைதுன்னு கொட்டை இடத்துல நியூஸ் போடுவேன். போட்டேன்.
ஐயோ அதை நினைச்சா தான் சான்சனு பயமா இருக்குது.
பயமா இருக்குல்ல, அப்ப பணம் கொடு.
கொலையே பண்ணாம நான் எதுக்குடா பணம் கொடுக்கணும்?
என்ன கொலை பண்ணல பண்ணல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன். இப்ப கொலை பண்ணுமையா? கட்டி எடுத்து குத்தியா குத்தியா. இதை பாரியா, இங்க பணம் கொடுக்காம ஒண்ணும் வேலையாகாது. நான் வரும்போது நடத்தி கூட்டு வந்தேன், இப்ப அள்ளி தூக்கிட்டு போன்னு சொல்றீங்களே, அதுக்காக ஒரு அமௌண்ட் குடியா. சரி முடிவு என்னதான் தருவேன்.
ஒரு 50,000 வேணா கொடுக்குறேன்.
சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், 1 லேக் கொடுத்துரு.
ரொம்ப தர ரேட்டா இருக்குண்ணா. நீ யார்ட்ட கூக்க பேச பரதேசி.
ஏய் முடியா, ராம டென்ஷன்ல இருக்குதே, மர்டர் கேஸ்ல விட்டுரு. இது வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட். எப்பப்பெல்லாம் நமக்கு போர் அடிக்குதோ அப்பெல்லாம் போன் பண்ணி பணம் கேட்க வேண்டியதானே. It is the technique of blackmail, you know.
Oh yeah good. ஐயோ பேசுறது போல சீக்கிரம் பாடி எடுங்கப்பா.
இது யோ பெருசு, காலையில மங்கை குழாய் போட்டு பார்ட்டி எப்ப வரும் பார்ட்டி எப்ப வரும்னு உயிர் எடுத்தேன். அவளுக்கு உயிர் போனோடனே பாடி எடு எடுன்னு இப்போ உயிர் எடுக்கிறியா? முதல்ல பணம் தடியா. ரொம்ப கம்மியா இருக்கும் போல் இருக்கா.
கம்மி இல்ல, 50,000 இருக்குது.
யோ லட்ச ரூபா வேஸ்ட், 50,000 கொடுத்தா என்ன அர்த்தம்?
ஊட்டியில் எப்படி ஒரு இலவ சமாச்சாரம் நடக்கிற கோயம்புத்தூர் புறப்படல எனக்கு தெரியுமாக்கு.
அதுக்காக சொல்லணும் சேலோனா இருக்கே, சரியா வராது.
ஆனா 2 நாள் கழிச்சு ஆபீஸ்ல வந்து வாங்கிப்பா.
என்னப்பா
சரி விடுங்கண்ணா, சார் அதெல்லாம் ஊர்ல போய் கொடுத்துருவாரு.
பெருசுக்கு நீ ஜாமீனா? இல்ல டைம்பா. சரி ராமா, you don't worry, ரிலாக்ஸா தண்ணி போட்டு படு. பாடி நான் டேக்கப் பண்ணிக்கிறேன். Brother take it.
போடுங்க பணத்தை.
ஆட பாடி டேக்கப் பண்ணுப்பா.
ஒரு ஆள் எப்படின்னா தூக்குறது? நீங்களும் வந்து ஒரு கை பிடிங்க.
You want my ஹெல்ப்பா? Okay.
வாங்க பிடிங்க, பாருங்க அந்த பக்கம் பிடிங்க.
உண்மையிலேயே ராம என்னை அனாதை ஆக்கிருச்சே, யாருக்கு அளவுக்கும் கூட சொல்ல முடியலையே.